வணக்கம், வாழ்க வளமுடன். உங்களுடைய முதல் இருபத்தஞ்சு லட்சத்தை எப்படி அடைகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மிக எளிமையாகவும் நம்பகமாகவும் குறுகிய காலத்தில் நாம் ஒரு குறிப்பிட்ட தொகையை அடைவதற்கு மியூச்சுவல் ஃபண்ட்
சிறந்த உதாரணமாக இருக்குது.
அந்த மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்வதன் மூலமாக மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறது மூலமாக இந்த இலக்கை அடைய முடியும். உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்ட் ஆலோசகர் அன்னமுத்துராஜதுரை, சங்கரன் கோயில். இப்போ இந்த இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு லட்சத்தை நம்ம அடையிறத பற்றி பார்ப்போம். நம்மளுடைய வருமானம் வருமானம் வந்ததும் முதலில் செய்ய வேண்டியது முதலீடு அப்படிங்கிற அடிப்படையை நாம் கடைபிடிச்சோம்னா நம்மளுடைய இலக்கு நமக்கு பக்கத்தில் இருக்குன்னு அர்த்தம். இந்த வகையான முதலீடுக்கு நாம் எஸ்ஐபி மாதம் மாதம் முதலீடு, பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணும்போது மிக குறைந்த ரிஸ்க் கொண்டான hybrid fund, balanced fund, multi asset fund ஆகிய ஃபண்டுகளில் முதலீடு பண்ணலாம். இல்லை பத்திரங்களில் முதலீடு பண்ணலாம். இந்த நீண்ட கால முதலீடுகள் நம்ம இலக்குகளை அடைகிறதற்கு மிக சாதகமாக இருக்கும். முதல்ல சொன்ன மாதிரி தான், வருமானம் வந்ததும் முதலீடு, வருமானம் மைனஸ் முதலீடு தான் நம்ம செலவாக இருக்கணும். இதுதான் மிக முக்கியம். நம் இலக்கை அடைவதற்கு வருமானம் மைனஸ் முதலீடு சீக்குவல் டு செலவு. இந்த ஃபார்முலாவை மறக்காம நாம செய்யும்போது நம்ம இலக்கை துல்லியமாக நம்மளால அடைய முடியும். மூணு வருடத்துல இருபத்தஞ்சு லட்சத்தை அடையிறது எப்படி? அப்போ நம்ம வருமானத்துல நாம சேமிக்க வேண்டிய தொகை ஐம்பத்தி மூணு ஆயிரம். மாசம் மாசம் ஐம்பத்தி மூணாயிரம், மூணு வருஷம், வருஷத்துக்கு பத்து பர்சன்டேஜ் ஸ்டெப் அப் பண்ணணும். இந்த வருஷம் ஐம்பத்தி மூணாயிரம்னா அடுத்த வருஷம் ஐயாயிரத்தி முந்நூறு ரூபாய் கூடுதலாக முதலீடு செய்வதன் மூலம் மூன்று வருடத்தில் நாம் மொத்தம் இருபத்தோரு லட்சம் ரூபாய் முதலீடு பண்ணியிருப்போம். நமக்கு கிடைக்கக்கூடியது இருபத்தஞ்சு லட்சம். மூணு வருஷத்துல நம்ம அடைஞ்சிட முடியும். நல்லா கேட்டுக்கோங்க. மூணு வருஷத்துல இருபத்தஞ்சு லட்சத்துக்கு இருபத்தோரு லட்சம் முதலீடு பண்றோம். நாலு லட்சம் நமக்கு இன்ட்ரெஸ்டாக கிடைச்சிட்டு
அப்போ நாம்
இருபத்தஞ்சு லட்சங்கிறத அடைஞ்சிருதோம். அஞ்சு வருஷத்தில் இருபத்தஞ்சு லட்சத்தை அடையிறதற்கு இப்போ மாத முதலீடாக நாம் இருபத்தையாயிரம் ரூபாய் முதலீடு செய்தோம். வருஷத்துக்கு டென் பர்சன்டேஜ் அப் பண்ணுறோம், ஸ்டெப் அப். அப்போ மொதல் வருஷம் முடிஞ்ச உடனே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கூடுதலாக பண்ணுறோம். அடுத்த வருஷம் முடிஞ்ச
இருபத்தேழாயிரத்தி ஐநூறு பண்ணியிருப்போம்.
மூணாவது வருஷம் நம்ம முதலீடு கூடுதலாக ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் அந்த அமௌண்டோட சேர்த்துக்கிடுதோம். இப்படி ஸ்டெப் அப் பண்ணும்போது அஞ்சு வருஷம் முதலீட்டில் நாம் பதினெட்டு லட்சத்தி முப்பத்தோராயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம். நம்மளுடைய இலக்கான இருபத்தஞ்சி லட்சங்கிறத அடைஞ்சிருவோம். அடுத்து பத்து வருஷத்தில் நாம் எப்படி இந்த தொகையை அடையிறது அதை பற்றி பார்ப்போம்.
மாத முதலீடாக ஆறாயிரத்தி
ஐநூறு ரூபாய் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் பத்து வருஷத்துக்கு. ஸ்டெப் அப் இங்கேயும் அதே மாதிரி டென் பர்சன்டேஜ். மொதல் வருஷம் ஆறாயிரத்தி எண்ணூறு ரூபாய், அடுத்த வருஷம் அறுநூத்தி எண்பது ரூபாய் இதோட கூடுதலாக இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஆக நம்ம பத்து வருஷத்தில் பதினாலு லட்சம் ரூபாய் நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். நமக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் போது இருபத்தஞ்சு லட்சங்கிற இலக்கை நாம் அடைஞ்சிருந்தோம். இப்படி நம்மளுடைய வருமானம், வருமானத்தில் நம்மளுடைய சேமிப்பு இலக்கு, அதற்கடுத்து நம்மளுடைய செலவுகள், இந்த வழிமுறையை பயன்படுத்தி நாம் இந்த இருபத்தஞ்சு லட்சம்ங்கிற மினிமம் தொகையை நம்மளாலையும் அடைய முடியும். இதுபோல் உங்களுக்கு எவ்வளவு இலக்கு வச்சிருக்கிறீங்க, அதை எத்தனை வருஷத்துக்குள்ள அடையணும்னு நினைக்கிறீங்க, உங்களால் எவ்வளவு சேமிக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கும் இது போல திட்டங்கள் வகுத்து தரப்படும். இன்னொன்னையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இந்த அமௌண்ட்டு உற்பத்தி ஆகுதுல்ல, இதில் நாங்கள் இன்ஃப்ளாசேஷனை எடுக்கலை. இப்போ ஆறு பர்சன்டேஜாக இன்ஃப்ளாசேஷன்ஸ் இருக்குது. Mutual fund investment are subject to market risk. Read all scheme document.
இந்த திட்டங்களை பற்றி
உங்கள் ஆலோசகர்களுடன் கலந்து நீங்கள் முதலீடு செய்யவும்.